Welcome.
வணக்கம், நான் உங்கள் ராஜேஷ்.
Magic Acres.
இன்றைக்கி என்ன இடம் பார்க்க போகிறோன்னா, ஆவடி பாண்டேஸ்வரம் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் கொண்ட காலி மனை தான். கரெக்டாக பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, பாண்டேஸ்வரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்க, ஒரு ஐம்பது மீட்டர்லேயே நம்ம எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் கொண்ட காலி மனையும் காட்டுறோம். வாங்க, இந்த லெஃப்ட்டு கட் பண்ணோன்னே இங்கேயே வந்துடுது. மெயின்லேயே ஆப்போசிட்டில் ஒரு வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்துடுது எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அவ்வளோதான், வந்துட்டோம். இந்த ரைட் சைடில் இருக்கிறது தான். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இருபதுக்கு நாற்பது எக்ஸாக்டாக. அது அங்கே போர் கூட போட்டிருக்கு ஏற்கனவே, இபி லைன் கூட இருக்குது. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இருபது அடி. இந்த ரோடு விர்த்து பார்த்தீங்கன்னா வச்சுங்க, அதுவும் இருபது அடி ரோடு தான். இந்த இடத்துக்கு பட்டா இருக்குது. நாற்பதுக்கு இருபது கரெக்டாக கல்லெல்லாம் க்ளீனாக வச்சு ரெடியாக இருக்குது. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இங்கே எவ்வளோ ரேட் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்க, எழுநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. அப்போது மொத்தம் லேண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா தான். இங்கேருந்து ஆவடி பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, பஸ் டிப்போ ஒரு ஒம்பது கிலோமீட்டர், ஆவடி ரயில்வே ஸ்டேஷனும் ஒம்பது கிலோமீட்டர் வரும் எக்ஸாக்டாக. வீடெல்லாம் சுற்றி இருக்குது பாருங்கள், ஆப்போசிட்லேயே வீடு இருக்குது பாருங்கள். நானூறு அடி ரிங் ரோடு பார்த்தீங்கன்னா வச்சுங்க, கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான். அதாவது வண்டலூர் டு மீஞ்சூர் நானூறு அடி ரிங் ரோடு நம்ம இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடுது. நீங்களும் நிலம் வீடு வாங்கணும் விற்கணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Magic Acres Promoters nine one seven six two hundred five hundred. அதை பாருங்கள், வண்டியெல்லாம் போகுது பாருங்கள். நன்றி, வணக்கம்.